ஓம் அகிலாண்ட நாயகியே போற்றி.
திருவானைக்கா அகிலாண்ட நாயகி பிள்ளைத்தமிழ் பாயிரம் சுந்தரமூர்த்திநாயனார் வணக்கம்.
மங்கலம் பொலி நாவலூர் மறைச்சடையனார் மகவாய் உதித்து எம் இறைவன். மணம் விலக்கு ஆவணம் காட்டிட அருள் துறையுள் வந்து அருள் துறையவளாய். கொங்கலர் குழல் பரவை குயம் அணைத்தது இனிய தமிழ் கூறி உடல் கொண்டு. முதல் கொண்ட பொருள் மீட்டு கடாத்திரி நடாத்தும் எம் கோமானை அஞ்சலிப்பாம். செங்கமல அங்கையில் இலங்கிழைகொள் மங்கையர் திரட்சி அம்மனை எடுத்து. செறி சுடர்கொள் நவமணி குயிற்றுமணி மாட மேல் சென்றிருந்து ஓச்ச. அமரர் தங்களரசு ஊரும் முத்தான மலை கவளம் இது தானென நெடுங்கை நீட்டும். தண்காவை அம்பிகைக்கு அடியேம் உரைக்கும் ஒண் தமிழ் வளம் மிகப் பெறுகவே.
பொழிப்புரை. ஒளிரும் அணிகள் அணிந்த மகளிர், தமது தாமரை மலரொத்த அழகிய கையால் அம்மானைக்காயினை விளையாட எடுத்துக் கொண்டு, மிக்க ஒளிவீசும் நவமணிகள் பதித்த அழகிய மாடத்திற்குப் போய் அங்கிருந்து அம்மானையை மேலே எறிய, தேவேந்திரனின் மும்மதத்து ஐராவத யானை. அது தனக்குரிய உணவுக் கவளம் என்று பிடிக்கத் துதிக்கை நீட்டும் சிறப்புடைய, தண்ணிய திருவானைக்காவில் எழுந்தருளியுள்ள, அருள்தரு அகிலாண்டநாயகியை அடியவனாகிய நான் போற்றும் ஒளி பொருந்திய பிள்ளைத்தமிழில் வளம் மிகப் பெருகும் பொருட்டு. மங்கலம் பொலியும் திருநாவலூர் மறையவரான சடையனாருக்கு மகனாகத் தோன்றி, எம் இறைவனாகிய சிவபிரான் திருமணத்தை விலக்க, ஓலை காட்டிட அருள்துறையுள் வந்தும், அந்த அருள்துறையின் பெண்ணாகிய. தனது கூந்தலில் மணக்கும்மலர் சூடிய பரவையாரை மணந்து, உரைப்பார் உரை என்ற பதிகம்பாடி முதலை விழுங்கிய சிறுவனை மீட்டுத் தந்து, மதயானையாகிய வெள்ளை யானை மேல் ஏறிக் கயிலை சென்ற தலைவனாகிய சுந்தரரை வணங்குவோம்.